இந்த சரோஜா பண்ண வேலை பாரு வசந்தரா. இந்த சரோஜா மீனை கழுகி அந்த எச்சி தண்ணி எல்லாம் என்ன வீடு முன்னாடி கொண்டு விட்டுருக்க பாரு. இது ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, என்னைக்கு இப்படியே தான் பண்ணிட்டு இருக்க பாரு. மீனை கொண்டு கழுகி விட்டா எவ்வளவு நாத்தம் எடுக்கும். வீட்டுக்குள்ள இருக்க முடிய மாட்டேங்குது. சரி விடு சுபத்ரா, அவகிட்ட ஆட்டையா முடியும், யாருமே வாய் கொடுக்க முடியாது அவகிட்ட. அதுக்குன்னு விடவா முடியும்? இன்னும் நான் எப்படி இருந்தாலும் கேட்பேன் பாரு. சுபத்ரா, அவ வாரா, சத்தம் காட்டாத பாரு. வரட்டு வரட்டு, அவளுக்கு வேண்டி தானே காத்துட்டு இருக்கேன். இன்னும் நாலு வார்த்தை அவள்கிட்ட நான் கேட்காம விட மாட்டேன் பாரு. ஏ சரோஜா, மீனை கழுகி அந்த எச்சி தண்ணியை வீட்டு முன்னாடி கொண்டு விட்டுருக்க. என்ன நாத்து நாறு தெரியுமா? ஆட்கள் வந்தா என்ன சொல்ல என்ன?
உன் வீட்டுக்குள்ள வந்து விட்டா போல சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன வீடு தொட்டு இருக்கு, என்ன வீட்டு சைடு விட்டேன். அது உனக்கு இடத்துல நாத்தம் இருக்கு, நான் என்ன பண்ணக்கு? நீ விட மாட்ட பாத்தியா மீனை கழுவி ஒண்ணா? நீ ஒரு நாள் மீனை கழுவி விட மாட்ட பாத்தியா? ஏன் மொத்தமா அதுலதான் இருக்கு.
உனக்கு அந்த நாத்தம் பழக்கம் ஆயிட்டு, அதே போல நாங்களும் இருக்க முடியுமா?
ஏம்மா, நீங்க நாராயணம்மா, நீங்க பெரிய பங்களா கட்டிட்டு அரண்மனைக்கு உள்ள இல்ல இருக்கீங்க.
சரோஜாக்கா, அதுக்கு எதுக்காக்கா இப்படி பேசுறீங்க பங்களா அரண்மனைன்னு? அவங்க என்னதான் கேட்டாங்க? மீன் தண்ணி கழுகி விட்டீங்களான்னு. அதுக்கு நீங்க என்ன சொல்லியிருக்கணாக்கா? அதுக்கு பங்களா அது இதுன்னு பேசிட்டு இருக்கீங்க. அந்த பங்களா கட்டக்க அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுப்பாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
என்ன சரோஜாக்கா சவுண்ட் போட்டு இருக்கீங்க? இங்க பாரு மாலா, மீனை கழுகி தெருவுல தான் விட்டுருக்கேன். அவ முத்தமா ஏனா முத்தமா கிட்ட கிட்ட சேர்ந்து சேர்ந்து இருக்கு. சரி, நான் தெருவுல விட்டது அவள வீட்டுக்குள்ள விட்ட போல அவ பேசிட்டு இருக்க பாரு. வீட்ல இருக்க முடியாதுன்னா சென்ட் அடிச்சிட்டு இருக்க வேண்டியதானே நாரதுனா. அனந்தரத்தேர அனந்தரத்தேர வந்து என்ன நிலை நிக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஏதோ ஒரு நாள் மீன் தண்ணி விட்டா போல சொல்லிட்டு இருக்கீங்க. உள்ள நாள் ஃபுல்லா நீங்க அப்படிதான் பண்ணிட்டு இருக்கீங்க. வீட்டுல இருக்க முடிய மாட்டேங்குது. கோழி இருந்து விட்டு சின்ன சின்ன செடிகளை எல்லாம் கொத்திட்டு போயிட்டு இருக்கு. ஆடு மாடுகளை விட்டு ஏதாவது வாழை செடியை போட்டா இருந்தா அதே கடிச்சு தின்னுட்டு போகுது. ஒன்னாவது விட்டு வைக்குதான்.
கோழி வந்து செடியை கிண்டி போடுது, அது போடுது, இது போடுதுன்னு சொல்றது தெரியல. எத்தனை நாள் என்ன கோழி உன் வீட்டுல வந்து முட்டை போட்டு ஒரு நாள் தந்தியா முட்டையா? நான் பாக்கலன்னு பாத்துட்டு இருக்கியா? ஏன்னா வீட்டு வருவா அடுக்களை திறந்து கிடந்தா அப்படியே கோழி முட்டை ஏதாவது இருந்தா அதை எடுத்துட்டு ஓடியது. இருந்தாலும் நான் எந்த கண்ணும் காணாம போயிட்டு இருக்கேன் அடுத்த வீட்டுக்காரின்னு. உனக்கு ஒரு செடியை கிண்டி போட்டதுன்னா அவ்வளோ கஷ்டமா இருக்கு. நான் கோழியை வளர்த்து அதோட ஆகாரத்தை போட்டு வளர்த்து விட்டா அத போடிய முட்டையை எடுத்து தின்னிய பாத்தியா? எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஒரு நாளா ரெண்டு நாளா, இது எத்தனை நாளா நடந்துட்டு இருக்கு. நீ அழுது அழுதுதான் என் வீட்டுல அவ்வளவு கோழி நிக்கு, மாடு நிக்கு, ஆடு நிக்குன்னு அழுது அழுது என் வீட்டுல உள்ள கோழி எல்லாம் ஒன்னொன்னா போயிட்டு இருக்கு. உன் கண்ணு என்ன கண்ணுன்னு தெரியல. சரி விடுங்க, சமாதானமா போங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருக்காதீங்க. அடுத்தடுத்த வீட்டுல இருக்கீங்க, நாளைக்கு முகத்தை பார்த்து பேசணும் இல்ல? எதுக்கு இவ்வளவு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? மாலா, அவ என்ன வரத்து வந்துட்டு இருக்க பாரு. அவகிட்ட பணம் இருந்தா அவ வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு எங்கிட்ட எதுக்கு வந்து ஆடிட்டு இருக்கியா?
எதுக்கு பணம் பணம்னு அழுதுட்டு இருக்க? ஆ? எனக்கு மாப்பிள்ளை ஒவ்வொரு நாளும் வேணா வெயில நின்னு கஷ்டப்பட்டது எனக்கு தான் தெரியும். ஊர்ல எல்லாரும் சொன்னாங்க, நீ ஊர் ஊரா சண்டை இழுத்துட்டு திரிவேன்னு.
ஆமாம்மா, எனக்கு அதுதான் வேலை. நான் ஊர் ஊரா சண்டை போடுறது தான் எனக்கு அதுதான் வேலை. நீங்க வாயே திறக்க மாட்டீங்க பாத்தீங்களாம்மா. நீங்க நல்ல அமைதியா இருக்கீங்க, யார்கிட்டயும் சண்டைக்கு போக மாட்டீங்க. நீ உள்ள வீட்ல எல்லாம் யார் இறங்கி கதை பேச தெரியா? நீ யாக்கம் பேச வர?
ஏம்மா தாய், உங்ககிட்ட வாய் கொடுக்க முடியாதம்மா, விடுங்கம்மா. உங்ககிட்ட சண்டைக்கு எல்லாம் நான் வரல.
ஏய், இப்ப எதுக்கு நீங்க சண்டை போட்டுருக்கீங்க? யாராவது ஒருத்தங்க சொல்லுங்க, எதுக்கு சண்டை போடுறீங்க? நீங்களே கேளுங்க சுமதி அக்கா. நான் மீன் தண்ணி கழுகி விட்டுட்டேனா, அவளுக்கு வாடை எடுக்குதாம், வீட்ல இருக்க முடிய மாட்டேங்குதாம். அவ வாங்கிய மீன்ல மீன் வாடே வராதாம், அவ ஒரு நாளுமே கழுகியும் விடலையாம். நான் இதுல நடந்து வந்துட்டு இருக்கேன், என்ன எதிர்த்து விட்டு கேட்காளுவாக்கா. ஒருத்தி சொல்லியா நான் ஊர் ஊரா போய் சண்டை போடியேன்னு. எனக்கு அதாக்கா வேலை, எனக்கு வீட்ல வேற வேலையே இல்ல, இவளோட சண்டை போடுறது தான் எனக்கு வேலை. சரி சரோஜா விடு, ஏதோ சின்ன பிள்ளைங்க தெரியாம சொல்லிருப்பாங்க. அக்கா நீங்க தான் நினைச்சிட்டு இருக்கீங்க இவ்வளவு சின்ன பிள்ளைங்க, இவ்வளவு சின்ன பிள்ளைங்களா? மனசு ஃபுல்லா நஞ்சு வச்சிட்டு இருக்காளுவா. இவ்வளவு வெளியில ஒண்ணு பேசுவாள, நம்மள பார்க்கும்போது சிசிஹின்னு சிரிச்சு சிரிச்சு பேசுவாள, அக்கா இப்படி இருக்கீங்கன்னு. ஆனா உள்ளுக்குள்ள எல்லாம் நஞ்சாக்கம் வச்சிட்டு இருக்காளுவா. சரி விடுங்க, ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிட்டீங்க, சமாதானமா போங்க. சரோஜா நீ இப்ப வீட்டு வா, அப்புறம் பேசிக்கலாம். எதுக்காக நான் போகணும்? நான் கடைக்கு போகையில வந்தேன், என்ன எதிர்த்து விட்டு எந்த சண்டைக்கு வந்துட்டு இருக்காளுவா? இவ்வளவு நான் விட்டு வைக்கணும்? சரி போ, உனக்கு கடைக்கு தானே போகணும், கடைக்கு போய் சாதனத்தை வாங்கு. நின்னுட்டே என்ன இன்னும் எந்த பேச்சு வளர்ந்துட்டே தான் இருக்கும், சண்டை மேலதான் சண்டை வந்துட்டே இருக்கும். போ. எதுக்கு நீங்க நின்னுட்டு இருக்கீங்க? போங்க, அவரவர் அவரவருக்கு வீட்டு போங்க. எதுக்கு வட்ட மேச மாநாடு போட நிக்கிறீங்க? ஆ?
ஏக்கா, நீங்க வரக்கு முன்னாடி அவ என்ன நிலைன்னா தெரியுமாக்கா? நான் பணத்தை வச்சு ஆடிட்டு இருக்கேன், நான் பண கொழுப்புல திரியேன்னு சொல்லிட்டு இருக்கேக்கா. வாயில இருந்து என்ன வார்த்தையில வந்துட்டு இருக்கு தெரியுமாக்கா? எவ்வளவு கஷ்டமா இருக்காக்கா. அந்த பணம் சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்படணும் தெரியுமாக்கா? எனக்கு இவ வந்து வெயில நின்னு வேணா வெயில நின்னு சம்பாதிக்க காசு, அதை அவ இப்படி சொல்லியாக்கா. நான் இந்த பங்களா கட்டிக்கிட்டு ஆடிட்டு இருக்கேனா.
வசந்தா, நீ சுபத்ராவை கூட்டிட்டு வீட்டு போ. ஒண்ணுக்கு ரெண்டு அவகிட்ட போட்டு கொடுத்துட்டே இருக்காத.
ஆமாக்கா, எனக்கு அதுதான் வேலைக்கா. நான் போட்டு கொடுத்து தான் அவ சண்டைக்கு போனான்னு.
சுபத்ரா நீயும் போமா. எப்பப்போ கொஞ்ச நேரத்துல என்ன சண்டை போட்டுட்டு இருக்காளோ, என்ன சவுண்ட் வீடு வரை கேக்குது, அப்படி ஆடியாளுவ ரெண்டு பேரும். என்ன சுமதி அக்கா யோசிச்சுட்டு இருக்கீங்க? ஒண்ணும் இல்ல நல்லி, இந்த சரோஜாவும் சுபத்ராவும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, அதான் விலக்கி விட்டேன். என்னக்கா அவளுக்கு எண்ணெய் நடிக்க கூத்துதான். என்னக்கா வீட்டுல வேலையெல்லாம் முடிஞ்சா? இல்ல பாரு நல்லி, இங்க இதுல சவுண்ட் கேட்டுன்னு நான் வேலையை விட்டுட்டு அப்படியே வந்தேன் பாரு. இனிதான் வீட்ல போய் எல்லா வேலையும் செய்யணும். உனக்கு வேலை முடிஞ்சா வீட்ல? ஏக்கா, வேலையை முடிச்சிட்டு கொஞ்சம் நிறைய துணி இருக்காக்கா, குளத்துல போய் துவைச்சிட்டு வருவோமா? ஆமா பாரு நளினி, குளத்துல போய் குளிச்சாதான் இந்த சூடுக்கு குளிச்ச போல இருக்கும். எனக்கு நிறைய துணி இருக்கு, இந்த சின்னதோட துணி எல்லாம் இருக்கு பாரு. நானும் இந்த வேலையை முடிச்சிட்டு கொஞ்சம் சீக்கிரமே போயிட்டு வருவோம். ஆட்கள் இல்லாத நேரம் போகும்போது தான் ஃப்ரீயா இருந்து துவைச்சு கொண்டு வர முடியும் பாரு. ஆட்கள் நிற்கும் போது எல்லாம் கலக்கி எடுத்து போடும் பாரு தண்ணிய. சரி அக்கா, அப்ப நானும் வீட்டுல போய் எல்லா வேலையும் முடிச்சிட்டு போவோம் என்னக்கா? சுமதி அக்கா, ஒரு தேங்காய் இருந்தா தாங்கக்கா. பிள்ளைங்களுக்கு இட்லி வச்சாச்சாக்கா, சட்னி வைக்க தேங்காய் இல்ல. வா நளினி, தாரேன்.